அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ரெட் ஹில்ஸ் விளாங்காடு பக்கத்தில் நாம் இருக்கின்றோம். New Star City CMDA approved லேஅவுட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த லேஅவுட்டில் அதிகமான வீடுகள் இருக்கின்றன. இந்த தெருவில் ஒரு வீடு விற்பனைக்கு உள்ளது. அருகில் உள்ள வீடுகள் வாடிக்கையாளர்கள், இது அனைத்தும் புது வீடுகள். சுமார் 3 மாதங்கள், 6 மாதங்கள், ஒரு வருடங்களுக்குள் அனைத்து வீடுகளும் கட்டப்பட்டுள்ளது. இந்த வீடு, இந்த நாம் பார்த்து கொண்டிருப்ப வீடு சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு தான் வீடு கட்டி குடி வந்திருக்கார்கள். நல்ல அருமையான ஃபுல் டெவலப்மெண்ட் ஏரியா. இந்த வீடு 24 அடி ரோட்டில். இந்த வீடு 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், கிச்சன், 2 பாத்ரூம்கள் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. வாடிக்கையாளர்களே, இன்னும் ஃபினிஷிங் பண்ணவில்லை. தற்சமயம் வரை 35 லட்சம் ரூபாய்க்கு தருகிறார்கள். 35 லட்சத்திற்கு 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், 2 பாத்ரூம் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிலும் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. தேவைப்பட்டால் ரூம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். வாடிக்கையாளர்ல மிக அருமையாக இருக்கின்றது. 35 லட்சத்திற்கு தனி வீடு. இதுவும் 24 அடி ரோட்டில். ரெட் ஹில்ஸிலிருந்து சுமார் 3-4 கிலோமீட்டர் மட்டுமே இந்த இடம். வடகரையிலிருந்து 2 கிலோமீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக குறைந்த விலை, மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.